அடுத்த பாடல். நாம் பிணைக்கப்படாத, செயலற்ற, சுயமாக ஒளிரும் தூய்மை. முழுமையான கவனம் மட்டுமே நாம் பற்றி கொள்ள வேண்டியது. இதுவும் ஒரு எளிமையான பாடல். ஆனால் நான் இங்கே சில விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா தம்மபதத்தில் பார்த்திங்கன்னா கவனம் குறித்து விரிவாக பேசியிருக்காங்க. 2வது அத்தியாயம் அதை பற்றினது தான். இங்கேயும் பார்த்திங்கன்னா முழுமையான கவனம் பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் தூய்மைக்கும் ஆன்மீகத்துக்குமான தொடர்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. இதையெல்லாமே வெவ்வேறு கோணங்களில் பார்க்கணும். அதான் நான் பல தடவை சொல்வது என்னென்னா, விரித்து புரிந்து கொள்ளணும். நாம் ஒன்றை ஆழமாகவும் புரிந்து கொள்ளணும், அதே சமயம் அகலமாகவும் புரிந்து கொள்ளணும். இப்போ இதுக்கும் நம்முடைய தமிழ் மரபில் சைவ சித்தாந்தம் இதுக்கெல்லாத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. கொஞ்சம் கவனிங்க, நான் வேறு இடங்கள்ல அதையெல்லாம் விளக்குறேன். இப்போது பாடலுக்குள்ளே போகலாம். நாம் பிணைக்கப்படாத, செயலற்ற, சுயமாக ஒளிரும் தூய்மை. நாம் பிணைக்கப்படாத, எதனாலையும் நாம் பிணைக்கப்படவில்லை. பிரக்ஞைக்கு எந்த விதமான பிணைப்புமே கிடையாது. பிரக்ஞையிலிருந்து ஒரு எண்ணம் எழும்போது தான் பிணைப்பு உருவாகும். எண்ணம் எழுந்த உடனே நம் மனசுக்குள்ளே பார்த்திங்கன்னா அது பிடிச்சிருக்கும், பிடிக்காது, ஏதோ ஒரு உணர்வு எழும். அதை போலவே தான் நாம் ஐம்புலன்களால் எதையாவது உணர்ந்தோம்னா உடனே அது பிடிச்சது பிடிக்கலைங்கிற போன்ற எண்ணம் உருவாகும். அப்போது தூய்மையான பிரக்ஞையாக நாம் இருக்கும்போது எந்த பிணைப்புமே கிடையாது. நம்ம தியானம்ங்கிறது அதுதான். போன பாடலையும் பார்த்தோம். நாம் உடலோட எப்படி பிணைந்திருக்கோம்னா உள்ளிருந்து பிணைந்திருக்கு. அப்போது எது நம்மளை பிணைக்குதுன்னா அந்த உடலில் இருக்கும் உணர்ச்சிகளும் உணர்வுகளும். உணர்ச்சிங்கிறது எமோஷன், உணர்வுங்கிறது ஃபீலிங். உணர்ச்சிங்கிறது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கலி பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது கஷ்டம், அது சார்ஜாக இருக்கும்.
சில உணர்ச்சிகரமாக நாம் பொங்குறோம், கோவப்படுறோம், பல விதங்களில் நம்ம உணர்ச்சி வசப்படும் போது நம்முடைய கட்டுப்பாட்டை இழந்துருவோம். ஸோ அது உணர்ச்சி. அந்த உணர்ச்சிகளை கவனித்து மெல்ல நாம் அமைதியடைய தொடங்கும் போது நம்மால் உணர்வுகளை உணர முடியும், நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது எது நம்முடைய உடலோ மனமோ ஏதோ நாடு தொடர்பு கொண்டாலும் உடனே பிடிச்சது பிடிக்கலை அல்ல நடுநிலையான ஒரு உணர்வு ஏற்படும். அதை கவனிச்சுக்கிட்டே வரணும். எது பிடிச்சிருக்கு, எது பிடிக்கலை. ஆனால் பிடிச்சிருக்குன்னு அதை நாம் இறுக்கி பிடித்து கொள்ள விரும்புவோம். அதன் மூலமாக தான் நான் உடலோடு பிணைப்பு கொள்கிறோம். நாம் ஒரு நல்ல சாப்பாட்டை சாப்பிட்றோம், மகிழ்ச்சியாக உணர்றோம், நல்ல தூக்கம், ஒரு நல்ல சூரிய உதயம் எல்லாமே நம்மளுக்கு மகிழ்ச்சி தருது. என்ன அப்படின்னா, அப்போ நாம் நம்ம உடலின் மூலமாக அந்த மகிழ்ச்சியை உணர்றோம். நமக்கு அந்த புற உலகம் உடலின் மூலமாக நமக்குள்ளே வருது, அது ஒரு மகிழ்ச்சி தருது. நாமும் உடலின் மூலமாக புற உலகோடு தொடர்பு கொள்கிறோம், ஒரு மகிழ்ச்சி உருவாகுது. ஸோ பிணைப்பு இப்படி தான் உருவாகுது. இப்போ புலனின்பங்களை தவிர்க்கணுங்கும்போது என்ன சொல்கிறான்னா, வலியையும் தவிர்க்கணும், மகிழ்ச்சி தருவதையும் தவிர்க்கணும். இப்போ சில பேர் முள் படுக்கையில் படுப்பது, ஆணி மேலே நிற்பதுலாம் செய்கிறாங்க. அதாவது புலனின்பத்தை தவிர்க்கிறேன்னு சொல்லிட்டு புலனை மிகவும் வருத்தி கொள்வது, அதுவும் நம்முடைய உடலோடு பிணைப்பு கொள்வது தான். நம்ம தூய பிரக்ஞைனா இரண்டுமே இருக்கக்கூடாது, வலியும் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியும் இருக்கக்கூடாது. ஸோ செயலற்ற பிரக்ஞைக்கு செயல வேண்டியதுன்னு எதுவுமே கிடையாது. பிரக்ஞையில் அசைவுங்கிறதே கிடையாது. அசைவு இல்லாத போது காலம் கிடையாது, காலம் இல்லாத போது இடமும் கிடையாது. இந்த இடத்துல தான் பிரக்ஞை இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்முடைய உடலை கொண்டு அந்த பிரக்ஞை கட்டுப்படுத்தப்படுதுன்னு சொல்லலாம். இது அத்வைதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கும். அதாவது ஒரு பானை இருக்குது, ஒரு பானையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நகர்த்தி வைக்கிறோம். இப்போ அந்த பானைக்குள்ள ஒரு ஸ்பேஸ், அது வெளி இருக்கு இல்லையா, அது என்ன ஆகுது? அந்த பானையே ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே தான் இருக்குது. இல்லை இன்னொன்று வச்சுக்கோங்க, ஒரு நம்ம பல ஹோட்டல்லாம் சாப்பிடும்போது பெரிய தட்டு தருவாங்க, அதுக்குள்ளே கிண்ணங்கள் இருக்கு இல்லையா. இப்போது அந்த கிண்ணத்தை நகர்த்தி வைக்கிறோன்னு வைங்களேன், அது அந்த கிண்ணம் அந்த தட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. ஆனால் அது வேறு இடத்துக்கு நகருது இல்லையா. இப்போ அதை போல் அந்த மாதிரியான கணங்களில் அந்த வெளி என்ன ஆகுது?
பிரக்ஞை அதை போல எதுவுமே கிடையாது. பிரக்ஞையில தான் எல்லாம் நிகழுது. கடலில் தான் அலை எழுது. அலைக்காக கடல் கிடையாது. அதை போல பிரக்ஞை செயலற்றது. சுயமாக ஒளிரும் தூய்மை. இது அக ஒளின்னு நான் குறிப்பிடுவேன். நான் வேறு இடங்களில் நான் சொல்வது இதுதான். மகிழ்ச்சிங்கிறது நம்முடைய துக்கத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது நமக்குள் உருவாகும் தெளிவு, அதிலிருந்து வெளிப்படும் ஒளி தான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த ஒளி நம்மிடமிருந்து சுயமாகவே வரும். நாம் உன்னை புரிந்து கொள்ளும் போது நமக்குள் ஏற்படும் திறப்பு நமக்கு மட்டுமே உரித்தது. அந்த புரிதல்ங்கிறது ஒரு தெய்வீகமான உணர்வு, ஒரு தியான உணர்வுக்கு இணையானது. யோசிச்சு பாருங்க, நம்ம நீச்சல் கற்றுக்கிறோம், சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறோம், அதை எப்படி நம்மால் விளக்க முடியும்? எப்படி இன்னொருவரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும்? நம்ம எந்த கணத்தில் நம்மளுக்கு நீச்சல் தெரியும்னு உணர்ந்தோம், எந்த கணத்தில் நாம் ஒரு ஆண்னு உணர்ந்தோம், பெண்ணுன்னு உணர்ந்தோம், யோசிச்சு பாருங்க. இப்போ அதெல்லாம் தான் அந்த புரிதல், அதெல்லாம் தான் அழகு. அது நம்மிடமிருந்து வெளிப்படும், அது ஒரு தூய்மையானது. ஏன்னா அது அறிவை கொண்டு வெளியில இருந்து நாம் உள்ளுக்குள்ளே போடலை, நமக்குள்ளிருந்து அது வெளிப்படுது, தானாக வெளிப்படுது. இப்போ அதுதான், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு பல தெளிவுகள் கிடைக்கும். அந்த முன்னாடியே சொன்னது போல இந்த புரிதல் நமக்குள்ளேயே இருக்கு ஏற்கனவே. முழுமையான கவனம் மட்டுமே நாம் பற்றி கொள்ள வேண்டியது. கவனம்தான் வாழ்க்கையை உருவாக்குது. ஏற்கனவே வேறு இடங்களில் பேசியிருக்கேன். கவனம் எனும்போது அட்டென்ஷன், அட்டென்ஷன் எனும்போது நம்முடைய மூளையின் இடது பகுதி வலது பகுதி இரண்டும் இணைந்து செயல்படணும். ஏன்னா வலது பகுதி கான்டெக்ஸ்டுவலான ஒரு மீனிங்கை, ஒரு புரிதலை தரும். நம்முடைய சுற்றுச்சூழலை மொத்தமாக அது உணரும். இடது மூளைங்கிறது ஒரு பர்டிகுலர் திங்கை உணரும். அதாவது நம்ம இப்போ ஒரு மிருகத்தை வேட்டையாடணும் அப்படின்னா அந்த மிருகம் இருக்கிற சூழலும் நம்மளுக்கு தெரியணும், அந்த மிருகமும் கண்ணுக்கு தெரியணும் நம்மளுக்கு. இப்போ இரண்டு மூளையோட இரண்டு பகுதியும் சேர்ந்து செயல்படணும். ஆனால் அதில் இடது மூளை கொஞ்சம் அதிகப்படியாகவே செயல்படும். ஏன்னா ரொம்ப துல்லியமாக கவனிக்கணும், உன்னிப்பாக கவனிக்கணும், குறி வைப்பது, இதுக்கெல்லாம் இடது மூளை செயல்படும். இப்போ ஒரு சூரிய உதயத்தை பார்க்குறோம், ஒரு பரந்த ஸ்பேஸை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அங்கே துல்லியமாக நுட்பமாக நாம் எதையுமே பார்ப்பது கிடையாது. அப்போ வலது மூளை செயல்படும். அதனால தான் நாம் ஒரு இயற்கையான இடத்துக்கு, ஒரு பெரிய வெளி அரங்கம் இதுக்கெல்லாம் போனோம்னா ஒரு நிம்மதியாக உணர்வோம். ஒரு அடைஞ்சு போய் இருந்ததுனாலே ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். ஏன்னா அப்போ அடைஞ்சு போய் இருக்கும்போது அந்த வலது மூளை வந்து முழுமையாக செயல்படாது. அந்த ஸ்பேசியஸை அது உணர முடியாது. அந்த ஸ்பேசியஸ்னஸ் அல்லது அந்த ஸ்பேஸை அது உணர முடியாது. அப்போது இரண்டுமே சரியாக செயல்படும் போது தான் இந்த கவனம் வந்து உருவாகும். கவனம் தரும்போது தான் நம்முடைய மனம், உடல் எல்லாம் சேர்ந்து செயல்படும். முன்னாடியே பார்த்தோம், நாம் கவனம் தரலைன்னா அந்த பொருள் இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அப்போ நாம தான் எதற்கு கவனம் தர்றோங்கிறத பொறுத்து இந்த உலகை உருவாக்குறோம். இதெல்லாம் ரொம்ப நுட்பமானது, கவனிங்க. ரொம்ப ஆழமான பாடல். இப்போ முன்னாடியே சொன்னது போல் இது தம்மபதம் வந்து அதுவும் கவனத்தை முன்னிறுத்துது. அந்த பாடல்களோடு இதை நீங்கள் தொடர்பு படுத்தியும் பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்த பாடலில் இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி.